இது ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கண்கள் முறைக்க, காது விரிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, உன்னை தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க, புகழ் அனைத்து மூழ்கி ஆடுவதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசங்குறிச்சி அழகர்சாமி அவர்களது காலை. இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற அணி.
ஸ்டேஜ்ல ஏப்பா அவ்வளவு கூட்டம்? ஸ்டேஜ்ல ஏன் அவ்வளவு கூட்டம்? சாமி வாங்க.
Hello hello hello. இதோ வருகை தந்து விட்டார்கள். ஓட ஓட நெஞ்சிருக்கும் தன் கையிற்கு நேர் தீயாக, நிகருக்கு நிகர் பேயாக, உடல் சுற்றும் தேயாக சுற்ற புகுந்த கள புகழ் மணக்க இதோ வருகை தந்து விட்டார்கள்.
காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு.
யாரும் ஆரவாரம் பண்ணக்கூடாது. வீரருக்கு யாரும் ஆரவாரம் பண்ணக்கூடாது. டாடா ஏஸ் வெளியே போன பிறகுதான் டைம் ஸ்டார்ட் சொல்லுவோம். வீரர் வெயிட் பண்ணுங்க, வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. டாடா ஏஸ் வீரர் வெயிட் பண்ணுங்க. டாடா ஏஸ் வெளியே போயிருக்கோம். அண்ணா அண்ணா இருங்க. வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. டாடா ஏஸ் வெளியே போயிருக்கா. வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. டாடா ஏஸ் வெளியே போயிடுங்க. அப்ப வீரர்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வீரர்கள் அப்ப கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. டாடா ஏஸ் வெளியே போய்கிட்டா. அண்ணா ஸ்டேஜுக்கு முன்னாடி பின்னாடி இருந்துங்க.
அண்ணே,
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவர்கள் காலை.
அந்த
தீவாசி கருப்பையா என்பதை சார்பாக மதுரை மாவட்டம் திருமணப்படி எம்கேஎஸ் நண்பர்களுக்கு துடிப்புடன் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தலை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் குறிச்சி அழகர்சாமி அவரது காலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரித்தாபட்டி வடமாடு புகழ் காட்டுராஜ தினேஷ் சார்பாக 1001, புதுத்தாமரைப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சி.கே. ராஜபிரபு மற்றும் TSC Sivambaran சார்பாக 201, அச்சம்பட்டி தேவேந்திர வேளாண் இளைஞரணி மற்றும் நெல்லைக்கு புத்தக புரட்சியாளர் தீபக் ராஜா சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசினையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசின் தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம்
கோசகுறிச்சி அழகர்சாமி அவரது காலை.
அந்த காலையை அடக்கிய வீரர்கள் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் எட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
TRC Karuppaiya நண்பர்கள் சார்பாக திருமணப்பை எங்கள் சிறப்பான நண்பர்கள் மிக துடிப்போடு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது யார் அந்த காலையை அடக்கிய வீரர்கள் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் TRC Karuppaiya நண்பர்கள் சார்பாக திருமணப்பை என்கேஎஸ் கோபால் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றமிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, நண்பர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக TN 59 புரோட்டாமணி நினைவாக RS சூப்பி நினைவுகளின் நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் செல்லூர் அஜித் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசினையும்
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பாண்டி சுரேஷ் வீரகுமார் நினைவாக மயில் பிரதர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசாக ஒத்தவை அருண் சார்பாக அருணம்பலம் சார்பாக 201, பெத்தாம்பட்டி கணேசன் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை வெல்வதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றமிக்க காலையா.
மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புரட்டாமணி நினைவாக வேலு சார்பாக 501, கடச்சனேந்தல் ஆறு சார்பாக 501.
ஆண்டிப்பட்டி மாட்டு வியாபாரி சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசையும் வெற்றி பரிசை பெறுவதற்கு திருச்சி மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, மிக்க காலையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கடச்சனேந்தல் தங்கராஜ் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
திருச்சி புறநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை ஊக்கம் அருந்த
உங்களது கரகோசை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாநில வீரர்களே, மாற்றினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் உற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் மாடுபிடி வீரர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வடமாடு புகழ் காட்டுராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டு பரிசிட.
காலையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
நாட்டின் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஆணையூர் மந்தையம்மன் துணையோடு கருப்பசாமி சார்பாக 101 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தமிழ்நாடு வடமாநில நலச்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் புலவாசல் மாணிக்கவன் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற 7777 பெறுவதற்கு
மதுரை மாநகருக்கா
திருச்சி புற நகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையா 9 கல்லூரி மாணவர்களா?
சிறப்பு பரிசாக சின்னப்பட்டி முத்தாரம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூடவாள் நண்பர்கள் ஆட்டநாயகன் பாலகன் ஜல்லிக்கட்டி சாம்ராட் தமிழரசு சார்பாக 101 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கடச்சனேந்தல் ஏ தங்கராஜ் சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த நாட்டின் சிறப்பு பரிசாக மதுரை மணிச்சாலை நாட்டிய பாதுகாப்போம் அண்ணல் அருண் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க. கவனம், மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் TRC Karuppaiya நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது.